SUN NETWORK நிறுவனத்தின் பங்குகளை சட்டவிரோதமாக தனது பெயருக்கு மாற்றிக்கொண்டதாக கலாநிதி மாறனுக்கு thayanithimaran நோட்டீஸ் அனுப்பியதை குறித்து திமுக தரப்பில் விவரம் தெரிந்தவர்கள் கவலையுடன் விவாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். SUN NETWORK நிறுவனம் விமான சேவை, சினிமா, விளையாட்டு, பத்திரிகை உள்ளிட்ட பல துறைகளிலும் கால் பதித்து மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனம், பல லட்சம் கோடி மதிப்பிலான நிறுவனமாக கோலோச்சி வருகிறது. இத்தனைக்குமான ஆதார புள்ளி கருணாநிதியின் மனைவி தயாளு அம்மாள், முரசொலி மாறனின் மனைவி மல்லிகா மாறன் ஆகியோரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து டிசம்பர் பனிரெண்டில் தொடங்கப்பட்ட சுமங்கலி கேபிள் நிறுவனம் தான். இதன் அடுத்த கட்ட வளர்ச்சியாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்று ஏப்ரல் பதினான்கில் சன் டிவி தொடங்கப்பட்டது. முரசொலி மாறன் இருந்தவரை எல்லாம் சரியாக போய்கொண்டிருந்த நிலையில் அவரது மறைவுக்கு பிறகுதான் kalanithimaran சட்டவிரோதமாக சன் நெட்வொர்க்கின் பங்குகளை தனது பெயருக்கு மாற்றிக்கொண்டதாக இப்போது தெரிவித்துள்ள thayanithimaran, அப்பா இறந்தபோதே சொத்து பரிவர்த்தனைகள் தொடர்பாக ஏதும் செய்து வைத்திருக்கிறீர்களா என தாத்தா கருணாநிதி கேட்டார். அதற்கு அப்பா இருந்தால் என்ன செய்வாரோ அதை கலாநிதி முறையாக செய்வார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது என்று சொன்னேன் என்று கூறியிருக்கிறார். இந்த நிலையில் அண்ணன் தம்பிக்கு இடையில் இப்போது வெடித்திருக்கும் இந்த பிரச்சனையின் அண்மை நிலவரத்தை அறிந்த திமுகவினர் கலாநிதி தான் SUN NETWORK நிறுவனத்தை இந்த அளவுக்கு வளர்த்திருக்கிறார் என்றாலும் அதில் தயாநிதியின் பங்கும் இருக்கிறது. அவரது சப்போர்ட் இருந்ததால் தான் பிற மாநிலங்களிலும் சேனல்களை தொடங்க முடிந்தது. அதற்காக அவர் பாதிக்கு பாதி கேட்கவில்லை. மொத்த சொத்து மதிப்பில் மூன்றில் ஒரு பங்கை தந்தால் போதும் என்றுதான் கேட்கிறார். ஆனால் கலாநிதி தரப்பில் அதற்கு உடன்படவில்லை என சொல்கிறார்கள். கருணாநிதி இருந்தபோது கோபாலபுர குடும்பத்துக்குள் என்ன பிரச்சனை வெடித்தாலும் அதை அத்தனை எளிதாக வெளியில் விடமாட்டார். அவரது கையை மீறி போன விஷயம் என்றால் அழகிரிக்கும் மாறன் சகோதரர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட மோதல்தான். அழகிரி பற்றிய கருத்து கணிப்பை தினகரனில் போட வேண்டாம் என்று kalaignar சொன்னதையும் கேட்காமல் கருத்து கணிப்பை வெளியிட்டதால் அழகிரி ஆதரவாளர்கள் மதுரையில் தினகரன் அலுவலகத்தையே தீயிட்டு கொளுத்தினார்கள். இதில் மூன்று அப்பாவிகள் பலியானார்கள். இந்த சம்பவத்துக்கு பிறகு மாறன் சகோதரர்களை ஒதுக்கி வைத்த kalaignar அறிவாலயத்தை விட்டு சன் டிவி அலுவலகத்தையும் வெளியேற்றினார். இதனையடுத்துதான் இரண்டாயிரத்தி ஏழில் kalaignar டிவியை ஆரம்பித்தார் தலைவர். அப்போது திடீரென சேனல் தொடங்க பணம் எங்கிருந்து வந்தது என எதிர்க்கட்சி தலைவர்களிடமிருந்து கேள்வி எழுந்தது. மாறன் சகோதரர்களை ஒதுக்கி வைத்த கருணாநிதி கண்கள் பணித்தது, இதயம் இனித்தது என்று சொல்லி மாறன் சகோதரர்களை மீண்டும் அரவணைத்துக் கொண்டார். திமுகவின் வளர்ச்சிக்கு சன் டிவியும் சன் டிவியின் வளர்ச்சிக்கு திமுகவும் பக்கபலம் என்பதை மறுப்பதற்கில்லை. டூ ஜி வழக்கை வைத்து kalaignar டிவிக்கு என்னவெல்லாம் குடைச்சல் கொடுத்தார்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். அதே நேரத்தில் தேர்தல் சமயத்தில் சன் குழும பிரச்சனைக்குள் அமலாக்கத்துறை நுழைய திட்டமிட்டுள்ளது என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆகவே இதற்கு மேல் இதை வளரவிடாமல் முதல்வர் ஸ்டாலின் தான் இருதரப்பையும் அழைத்து பேசி பிரச்சனையை சுமூகமாக முடிக்க முயற்சித்தோம். எந்த ஒரு பயனும் இல்லை. ஆனால் கலாநிதி சபரீசனுடன் கூட்டணி அமைத்து திமுகவுக்கு வேலைகளை தொடங்கிவிட்டார். இது தயாநிதிக்கு பெரும் கோபத்தையும் கிளப்பியுள்ளது. இதற்கிடையே டெல்லியில் முக்கிய மீட்டிங்கை இருதரப்பும் நடத்தியுள்ளது. இப்போது சன் குழுமத்தின் குடுமி டெல்லியில் மாட்டியுள்ளது. சபரீசனும் கலாநிதியை கைக்குள் வைக்க ஆசைப்பட்டார். அதை தற்போது நிறைவேற்றியும் உள்ளார். சுமூகமாக பேசி முடித்துவிட்டால் மாறன் குடும்பத்தையும் சங்கடத்திலிருந்து மீட்டு விடலாம். சன் டிவி குழுமத்தையும் திமுக தக்க வைத்துக் கொள்ளலாம். இல்லை என்றால் மொத்தமும் முடிந்துவிடும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.